ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siruvapuri முருகன் கோயிலை பற்றி பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்காவில் Siruvapuri பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் கம்பீரமாக காட்சியளிச்சிட்டு இருக்கு. பத்மசூரனை வதம் செஞ்சு வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடம்தான் Siruvapuri அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இங்கே தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இங்கே பாலசுப்ரமணியராக எழுந்தருளி காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் அஞ்சு நிலையை கொண்டுள்ளதா இருக்கு. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பா ஒரு ஒரு பச்சை மரகத மயில் வீற்றிருக்கு. தென்மேற்கு மூலையில மரகத கல்லால ஆன சூரியனார் கோயில் ஒன்று இருக்கு. அவருக்கு நேர் எதிரில் கிழக்குல கம்பீரமா மரகத விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. பின் பிரகாரத்துல சண்டிகேஸ்வரர், ஆதி மூலவர், நாகர், பைரவர், நவகிரக சன்னதியும் இருந்திருக்கு. கருவறையில பாலசுப்ரமணியராக முருகப்பெருமான் இருக்கிறாரு. மூலவருக்கு தெற்கு பகுதியில அண்ணாமலையார் இருக்கிறாரு. இங்க அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளி இருக்காங்க. வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்தில் எங்க பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா பாலசுப்ரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவகிரக விக்கிரகம் தவிர மற்ற எல்லா விக்கிரகமும் மரகத பச்சை கல்லால் ஆன ஆயிருக்கு. இந்த ஆலய இறைவன் வந்து அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. இந்த ஆலயத்துல இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோய்கள் விட விடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் ஆலயத்திற்கு வர வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கோவில் அர்ச்சரிடம் வந்து இந்த பொடியை கொடுத்துட்டு அபிஷேகத்துல சேர்க்க சொல்லிட்டா போதுமானது. இது எங்க இருக்குன்னா சென்னை கொல்கட்டா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கமா திரும்பினீங்கன்னா சென்னைக்கு வடக்கே முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இது இருக்கு. சென்னை சென்ட்ரல்ல இருந்து கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்துல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துலயும், இந்த காவேரி கவரப்பேட்டை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலயும் இந்த Siruvapuri கோயில் அமைஞ்சிருக்கு. ஆஹ் மீஞ்சூர் பக்கத்துலயும் இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட பெரிய சிறப்பு மிக்க விஷயம் என்னன்னா, வீடு கட்டுறது கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இங்க வேண்டிக்கிட்டா கண்டிப்பா வீடு சொந்தமா கட்டுவாங்க அப்படின்னு ஐதீகம் இருக்கு. இந்த ஆலய இறைவன் வந்து மனமுருகி வேண்டி வந்துட்டு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால சொந்த வீடு மார்க்கம் கிடைக்கணும் அப்படின்னா இங்க வந்து வேண்டிக்கிட்டா கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து இவங்களுக்கு பூஜை இருந்து அவங்களுக்கு பூஜை பண்ணி நீங்க டெய்லியும் வர வேண்டியதில்லை. பட் நீங்க அந்த பூஜை புனஸ்காரங்கள் வீட்டில் அந்த விரதங்கள்லாம் ஏற்படுத்தி கொண்டு நீங்க வந்து இந்த கோயிலுக்கு வாரத்துல ஒரு நாள் வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி வீடு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆறு வாரங்கள், ஒன்பது வாரங்கள், பன்னெண்டு வாரங்கள்னு சொல்லிட்டு லேடிஸும் ஜென்ஸும் இப்பெல்லாம் வந்து இந்த ஆதி மூலவருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போறதா இப்போ ஐதீகம் ஐதீகம் இருக்கு. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா மூலவர் வந்து செவ்வாய்க்கிழமைய கும்பிடணும். தொடர்ந்து ஆறு வாரம் வழிபாடு செய்து வந்தா நீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும்னு சொல்றாங்க. திருமண தடை நீங்கும்னு சொல்றாங்க. செல்வ வளம் பெருகும். அப்புறம் நினைத்த காரியங்கள் எல்லாம் சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தலத்துல வந்து மூலவர் வந்து ஆறு முறை வலம் வர வேண்டும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் நம்ம நார்மலா கோயில்ல மூணு வாட்டி சுத்துவோம். இங்க வந்து ஆறு முறை வந்து நம்ம சுத்தி வந்தா நம்ம குடும்பத்துல மாற்றங்கள் நிறைந்த இன்பம் உண்டாகும்னு சொல்றாங்க. ஆனா இப்போ இந்த கோயில்ல ஆறு சுத்து சுத்த முடியுமான்றதுலாம் தெரியல. ஏன்னா கோயிலுக்கு போறதுக்கே நம்ம பல சுத்து சுத்து பண்ணதுக்காக அந்த கோயிலுக்கே போக முடியும். அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கு. இப்போ சினிமா துறையில இருக்கிறவங்களையும் எல்லா துறையில இருக்கிறவங்களையும் அரசியல்ல இருக்கிறவங்களையும் இந்த கோயிலுக்கு அதிகமா வரதை பார்க்கறதுனால நிறைய கூட்டங்கள் இருக்கிறதுனால நம்மளால வந்து கோயில் பிரகாரத்தை நம்ம முன்னாடி மாதிரி சுற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்குங்க. இப்போ இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு பார்க்கலாம். சின்ன சின்ன ஸ்டோரியா கிளை ஸ்டோரிகளாக நிறைய இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல பார்க்குறேன். முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செஞ்ச பிறகு அவங்க மனைவியோட கிளம்பி இந்த இடத்துக்கு வந்து வர்றதுக்காக துவங்கிட்டு இருக்காரு. அப்போ முருகப்பெருமானுக்கு எப்பவுமே பிடிச்ச மாதிரி இந்த சோலைகள்லாம் மிகுந்த இடமாவும் மனசுக்கு பிடிச்ச இடமாவும் இருக்கிறதுனால அவர் இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு அங்கே இருக்கிறாரு. அவர் அங்கே அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்க நேரத்துல தான் வந்து ராமாயண யுத்தம் முடிஞ்சு அயோத்திக்கு வந்து ராமபிரானை பார்க்குறவங்க எல்லாம் திரும்பிட்டு இருக்காங்க. இப்போ ராமரை பிரிஞ்ச சீதை வந்து வனப்பகுதியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு பிறக்கிறாங்க. அவங்க பேரு லவ குஷா. இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல பாலகுமாரரா இந்த முருகப்பெருமான் தன்னை மனைவியோட இந்த வள்ளியோட இந்த வனப்பகுதியில தான் தங்கி இருந்திருக்கிறாரு. அதனாலதான் இந்த இடம் Siruvapuri அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வகையில பார்த்தா ஆஹ் வள்ளி தேவியும் மகாவிஷ்ணுவின் ரெண்டாவது மகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. உம் இவ வந்து முருகப்பெருமானை மணப்பதற்கு ஒரு வேடனின் மகனாக மகளாக பிறந்து அவரை மணந்து கொண்டவள் அப்படின்னு அதுக்கு ஒரு கதையும் சொல்றாங்க. ஆகவே முருகனுக்கு தனது இளைய மகளான வள்ளி புகுந்த வீட்டிற்கு செல்வதை காண விரும்பிய மகாவிஷ்ணுவும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அது போலவே தான் சிவபெருமானும் திருமணமான பின் தம் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த தமது மகன் மற்றும் மருமகளை பார்ப்பதற்காக இங்கு வந்திருக்கிறாரு. ஸோ இங்க வந்து குடும்பம் தம்பதி சமேதியா அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த கோயிலை வந்து அருள் பாலிக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சோமஸ் சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்றதும் இந்த கோயில்ல இருக்கு. அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி குடும்பமா அருள் பாலிக்கிறதுனால நம்ம என்ன நினைச்சு வேண்டிக்கிட்டு போனாலுமே அது நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி சம்பந்திங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசி கொண்டிருக்கும் போது விஷ்ணு சொல்றாரா, இந்த இடத்துல வந்து பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமா இந்த அம்மா இந்த இடம் வந்து அமையணும். அதுக்கு காரணமா ராம அவதாரத்துல வந்து ஆஹ் இந்த நாளை வந்து விஷ்ணுவானவர் என் என்னோட மகளை வந்து இங்க கொடுத்துருக்குறேன் அப்படின்றத உலகறிய தெரியணுன்றதுக்காக தான் நானே வந்து இங்க வந்து அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்காக குதிரையை பிடிச்சு வந்து இங்க இங்க வந்திருக்கிறாரு. அப்போ லவகுஷா வந்து ராமர் அவங்க அப்பான்னு தெரியாது, தெரியாமலே வந்து இந்த இடத்துல வந்து அந்த குதிரையை குதிரையை பிடிச்சி சிறை பிடிச்சிக்கிறாங்க. அதனால வந்து அங்க போர் நடக்குது. அதனால சிறுவர்கள் போர் புரிஞ்ச இடம் அப்படின்றதுனால இது Siruvapuri அப்படின்னு கூப்பிடுறாங்கங்க.
நான் முன்னதே சொன்ன மாதிரி இந்த பெருமையெல்லாம் உலக அறிய செய்யணும் அப்படின்றதுக்காக தான் விஷ்ணு நடத்தின நாடகம் இது. அப்போ வந்து இந்த போரில் வந்து பசங்க சின்ன பசங்கன்றதுனால தோற்று போயிடுவாங்க. தோற்று போகும்போது வந்து சீதை வந்து அந்த இடத்துக்கு வந்து இது நம்ம பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுறதுனால இந்த இடம் ரொம்ப பெருமையாக, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து என்னோட மகளை வந்து நான் முருகனுக்கு சிவபெருமானுக்கு மருமகளாக வந்து கொடுத்துருக்குறேன் அப்படின்னு இந்த உலகறிய தெரியணுன்றதுக்காக அவர் வந்து இந்த பெருமை சேர்க்கிற விதமாக இந்த கோயில் இருக்குது. அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் திருமண கோலத்துடன் வள்ளியுடன் திரும்ப சென்று கொண்டிருந்த முருகனை சந்தித்து விஷ்ணு கிட்ட வந்து ஆசையை கூறி அதை மதிக்கும் விதத்துல சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பக்தர்கள் வேண்டுகோட்களை வந்து நிறைவேற்றியவாறு அப்படியே வந்து ரசித்து ரசித்து இருந்திருக்காரு. இதான் நடந்திருக்கு. இப்போ முருகப்பெருமானோட இருந்த மக்கள் நடந்து போயிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து இந்த கோவிலேயே தங்கி இருந்து பெருமாளா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அண்ணன் தம்பி எல்லாருமே அவரோட உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இந்த இடத்துல தங்கி இருந்து சில காலம் இருந்ததுனால தான் இந்த கோயிலே உருவாச்சு. இது ஒரு பெரிய வனப்பகுதி. வனப்பகுதியில் எல்லாரும் அங்கங்கே தங்கியிருந்த இடமே தான் இப்போ வந்து கோயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கிற சில பெரிய மக்கள் வந்து பெரியவங்க வந்து இந்த மாதிரி கிராமிய கதையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சிறுவர்களான அந்த லவா குஷா இருவரும் ராம ராமரோடையே போர் புரிந்த இடம் அப்படின்றதுனால பால வயது குமாரனை தீர தீரா செயலை செய்த வள்ளியை கரம் பிடித்து வந்து தங்கிய இடம் என்பதாலும் சிறு இளைஞர்கள் பெருமை சேர்த்த அந்த வனப்பகுதி சிறுவர்கள் வாய் புரி, சிறுவாய்ப்புரி, அதாவது அனைவரும் வாயும் பிளக்கும் வண்ணம் தீரமிக்க செயலை காட்டிய இடம் என்று அர்த்தத்தில் சிறுவாய்ப்புரி என்ற பெயரில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் காலப்போக்கில் அது மருவி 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 Siruvapuri அப்படின்னு ஆயிடுச்சுங்க. என்னதான் இந்த Siruvapuri கிராமத்துல மூன்று கோயில்கள் இருந்தாலும் லவாகுசர்கள் பெருமை வந்து இந்த இடத்துல வந்து பெருமைப்பட்டிருந்தாலும் அங்க அமைஞ்சிருக்கிற முருகப்பெருமான் கோயில் மட்டுமே இன்னைக்கு வரைக்கும் பெருமை செஞ்சுட்டு இருக்கு. அந்த ஆலயம் இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நிறைய இருக்கு. அங்க அங்க இருக்கிற முருகப்பெருமான் வந்து பல சக்திகள் கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. லவகுசா இருவரும் சிவபெருமானையும் முருகனையும் இங்கு வழிபட்டு சென்றிருக்கிறாங்க. வள்ளியுடன் திருமண ஜோடியாக இங்க வந்து முருகன் தங்கியிருந்ததுனால திருமணம் ஆகாதவர்கள் இங்க வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் நடக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நல்ல தங்குற இடம், அதாவது நல்ல வீடு நிலப்புலங்கள் வாங்குறதுக்கே ஒரு ஏற்பாடு நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்து போனால் வேண்டிக்கிட்டவங்களுக்கும் நடக்கும். அதே மாதிரி நோய் நொடிகள் விலகும், செல்வம் சேரும். இது அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம் அப்படின்றதுனாலையும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் முருகம்மை அப்படின்ற ஒரு பெண்மணி இருந்திருக்கிறாங்க. அவங்க முருப முருக பக்தையாக இருந்திருக்கிறாங்க. எப்போதும் முருகனையே போற்றி வணங்கி வந்ததுனால ஒரு நாள் அவங்க மீது ஆத்திரம் அடைஞ்ச அவருடைய கணவன் அவளுக்கு கையை வெட்டி விட்டுருக்காரு. நீங்கள் அவங்க அழுது கொண்டே முருகனை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க க அவங்களோட கணவன் செய்த செயல்னால வருத்தம் அடைஞ்ச முருகன் அவங்களுக்கு அங்கேயே காட்சி அளிக்க வெட்டப்பட்ட அவளது கைகளை அப்படியே உடலுடன் இணைத்து காட்சி கொண்டு கொடுத்துருக்கிறாரு. வெட்டப்பட்ட சுவடே இல்லாமல் போயிருக்கு. இது உண்மையில் நடந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. முருகப்பெருமான் காட்சி அளித்த இடம் தான் இன்னைக்கு மூலவர் நிற்கிற இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட முறையில் ஆறு வாரங்கள் முருகனை வந்து இங்கே வணங்கிட்டு வந்தாங்க, நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு தொன் நம்பிக்கை இருக்குது. இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு விசித்திரம் என்னென்றால், இங்குள்ள அனைத்து சிலையும் மூலவரை தவிர சொன்ன மாதிரி பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவ மூர்த்தியாக திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன், நான்கு கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்கள் எல்லாமே இங்கே வந்து கொடிமரத்துக்கு முன்னால் முருகனின் வாகனமாய் பெரிய பச்சை வண்ண மயிலும் பச்சை கல்லில் செஞ்ச ஒரு மயிலும் இங்கே விசேஷமாக காட்சியளிக்குது. இந்த சொன்ன மாதிரி நீங்கள் இங்கே போகிறதா இருந்துச்சுன்னா கரெக்டான அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக போனீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. பட் மோஸ்ட்லி வரவங்க எல்லாமே வந்து தன்னோட ஓன் வெஹிக்கல்ஸ் இல்லைன்னா கால் டாக்ஸி இந்த மாதிரி புக் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா பஸ் வந்து ரொம்பவே ரஷ்ஷாக இருக்குங்க இப்போல்லாம். அதனால் நீங்கள் போகும்போது கரெக்டாக அதை வந்து பிளான் பண்ணிவிட்டு இந்த கோயில் அட்ரஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு கீழே பின் பண்ணுறேன். கரெக்டாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானோட அருள் பெறுங்க. இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஆண்டார்குப்பம் அப்படின்ற ஒரு ஏரியாவும் இருக்குது. அங்கேயும் ஒரு முருகன் கோயில் இருக்கு இருக்குது. அந்த முருகன், அதாவது Siruvapuri முருகன் கோயிலுக்கு போகிறவங்க ஆண்டார்குப்பம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டுமே நம்ம நினச்ச காரியங்கள் வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆண்டார்குப்பம் முருகன் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான முருகன். ஏன்னா அவர் வந்து இருந்த இடம் தான் அந்த ஆண்டார்குப்பம். அவர் அந்த இடத்துல இருக்காரு. இங்கே உண்டார்குப்பம் அப்படின்ற ஒரு ஏரியாவும் இருக்குது. அங்கே வந்து ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து குடும்ப சமேதியாக வந்து இங்கே வந்து தங்கி கொஞ்சம் காலம் இருந்து மக்களுக்கு அருள் பாலிச்சிருக்கிறதுனால இந்த சுற்று வட்டார பகுதிகள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி எல்லா கோயிலும் பெருமையான ரொம்ப ரொம்ப பிரசித்தமான கோயில்களாகவே இருக்குது. இது இல்லாமல் பக்கத்துலேயே பெரியபாளையம் கோயிலும் இருக்குங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோ பிளாக்ல நான் வந்து கண்டிப்பாக அதை பற்றி இன்னொரு வழியும் இருக்குங்க. பெரியபாளையத்துக்கு அருகே சின்னம்பேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பக்கத்தில் இருந்து தான் இந்த கோயில் Siruvapuri அப்படின்னு சொல்லிட்டு இது பிரசித்தி பெற்று இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையில வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு இருக்காங்க. வீடு, நிலம், வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம் உள்ளிட்ட பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் நட நிறைவேறுது. இந்த கோயிலுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு உகந்த கோயில் அப்படின்றதுனால வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையாக பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது. பக்தர்கள் வந்த வண்ணம் வந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப முடியாமல் சிக்கி திணறிட்டு இருக்காங்க. ஆனால் உரிய ஏற்பாடுகள் வந்து முன்கூட்டியே வந்து அந்த கோயில் நிர்வாகம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பக்தர்களுக்கு வந்து ரொம்ப இடு இடையூறாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையில நீண்ட வரிசை இருக்கிறதுனால மூணு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நின்று சாமி தரிசனம் செய்கிற நிலையில தான் இருக்குது. நூறு ரூபாய் சிறப்பு கட்டணம் தரிசனம் செய்கிற பக்தர்கள் போய் நின்றாலும் பல நிறைய கா பல மணி நேரம் காத்திருந்து தான் வர மாதிரி இருக்குது. இங்கே வர கோயிலில் வர பக்தர்களுக்கு வந்து செல்றதுக்கு வாகனங்கள் வந்து வசதி சொன்ன மாதிரி ரொம்ப கம்மி. ஒரு ரெண்டு மூணு பஸ் தான் இருக்குது. அத்தனை கூட்டத்தையும் அதை ஏற்றிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இந்த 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 Siruvapuri புது ரோடு அப்படின்ற சாலையில் பார்த்திங்கன்னா அகரம் அகரம் அப்படின்ற சாலையில் ரொம்ப போக்குவரத்து நெரிசல் எப்பவுமே ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் விழா காலங்களில் அதிகாலை ரெண்டு மணி மு ரெண்டு மணிலேருந்து நள்ளிரவு பதினோரு மணி வரைக்கும் நட திறந்திருக்கு. பக்தர்கள் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு சுற்றி இருக்கிற அந்த உகந்த நாட்கள் வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் கிருத்திகை, சஷ்டி, என்னி அரசு விடுமுறை விட்டாலும் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து விடி காத்தாலேயே வந்து எல்லாரும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இப்படி நீண்ட வரிசையில் வந்து நிற்கும்போது போதுமான அளவு தண்ணி வசதியோ நிழலோ ஒரு பந்தல் அமைக்கிறதோ வசதிகள் எதுவுமே இல்லாமல் கழிவறை வசதியும் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. மேலும் இந்த கோயிலுக்கு செல்கிற வழி ஃபுல்லாக தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வர வழி ஃபுல்லாக மாற்றி மாற்றி எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த இந்த தரிசனம் பண்ணுற பாதையை மாற்றுறதுனால முதியவர்கள், பெண்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கோயில் செல்றதுல ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குது. சாலையில் இருபுறமும் வியாபாரிகள் வந்து சாலையை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்புன்னு எப்படி சொல்ல வரேன்னா, நம்ம சாலைன்னு இருக்கிறதே ரொம்ப சின்ன சாலைங்க. அதில் ரெண்டு புறமும் வந்து அந்த கடைகள் வந்து தள்ளி வந்து மாலைகள்லாம் வச்சு விற்கிறதுனாலையும் அங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து அங்கேயே காய்கறிகள் வாங்கிட்டு போகிறதுக்கு அங்கே வச்சு விற்கிறாங்க. கொஞ்சம் விலையும் ஏற்றி தான் விற்பாங்க, பரவாயில்ல. ஏழை விவசாயிகள் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் இதையே கொஞ்சம் தள்ளி மார்க்கெட் மாதிரி ஏதோ ஒரு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து போகிறவங்க வாங்கிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சிரமமும் இல்லாமல் இருக்கும். இதுக்கு வந்து இந்த ஆக்கிரமிப்பு கடை அப்படின்றத விட இந்த காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற சாலை ஓரத்தில் இருக்க சின்ன சின்ன கடைகள் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், இல்லை வேறு இடத்துக்கு மாற்றம் செஞ்சு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பக்தர்களுக்கு கோயிலுக்கு வந்து செல்கிற அந்த சாலை ரொம்ப குறுகலான சா சாலையாக இருக்கிறதுனால பொதுவாக இந்த விழா காலங்களில் செவ்வாய்க்கிழமையில ரொம்ப கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கிறதுனால அங்கே நெரிசல் ஏற்பட்டு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமலும் போகுது. வாகன நெரிசல் செகண்டு, மக்களே நிற்க மக்களுமே வந்து அதிக அதிகமாக வந்து போகிறதுனால அவங்களுக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு போக்குவரத்து போலீஸ்காரங்களோ யாராவது ஒருத்தவங்க வந்து நியமனம் செஞ்சு இந்த இடத்த வந்து அப்பப்போ பார்வையிட்டுக்கிட்டாங்களோ இந்த இந்த பிரச்சனை போக்குவரத்து பிரச்சனையை சரி செஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த கடைகளில் வந்து சிறு வியாபாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி.